காலை வணக்கம் மாணவர்களே. இன்றைக்கு வந்து இரண்டு விதமான பூக்கள், அதிசயமான பூக்கள், இயற்கையினுடைய அருளால் இறைவனுடைய கருணை பெற்ற பூக்கள். நம்பர் ஒன் வந்து குல்மொஹர் மரத்திலிருந்து பூக்கப்படுகிற ஆரஞ்சு நிற சிவப்பு கலர் பூ. அது வந்து ஸ்ப்ரிங்கு காலத்தில் வந்து அது அந்த பூ பூக்க ஆரம்பிச்சிச்சுன்னா ஸ்ப்ரிங்கு வந்துடுச்சு, வசந்த காலம் வந்துடுச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இது வந்து ஐந்து இதழ்களை கொண்டது. நான்கு இதழ்கள் கீழ் நோக்கியும் ஒரு ஒரு இதழ் எல்லா இதழை விட உயரமாகவும் இருக்கும். இது வந்து என்னன்னா இது இந்த மக இந்த ஹம்மிங் பேர்டு, தேனீக்கள், இதர மகரந்த சேர்க்கை, இது தே தே மகரந்த சேர்க்கைக்கு பயன்படுகிற பூச்சிகள் வந்து இதை வந்து இந்த பூவின் அழகை வந்து ஈர்க்கும். இந்த பூக்கு வந்து ஆண் மற்றும் பெண் உறுப்புகள் உள்ளன, அதாவது இனப்பெருக்கம் செய்வதற்கு. இது என்ன ஆகும்னா ஒரு காலத்தில் இது வந்து பூக்கள் வந்து அந்த ஸ்ப்ரிங்கு பீரியடு முடிஞ்ச உடனே அது தரையில் விழுந்தா ஒரு கம்பளம் போல் காட்சி அளிக்குமா. எவ்வளோ அழகான விவரங்கள் பார்த்தீங்களா. அடுத்தது ஸ்ரூயி லில்லின்னு ஒரு பூ. ஸ்ரூயி லில்லி இது வந்து மணிப்பூர் மாநிலத்தில் பூக்கிற பூ. மேலே இருக்கிற பூ குல்மொஹர் பூ வந்து ஆட் ஸ்ப்ரிங் ஸ்ப்ரிங்கு வருவதை தெரிவிக்குது. இந்த பூ வந்து கோடை காலத்தில் பூக்கிறது பூ. இந்த பூ வந்து நீல நிறமான ஆரஞ்சு கலரு. இது வந்து ஏழு கலர்கள் இருக்கு. மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தா ஏழு கலரில் தெரியுமா அந்த பூ. அது வந்து உள்ளே வந்து அந்த ஐவரி தந்த கலரு, இது வந்து பிங்க்கு பிங்க் கலர்லேயும் அது பூக்கள் மின்னுன்னு சொல்கிறாங்க. மே மற்றும் ஜூன் மாதங்களில் இந்த பூ வளரும். இந்த பூ வந்து என்ன கொஞ்சம் கொஞ்சமாக விழுந்து அந்த மலையிலிருந்து இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பூ வந்து ஸ்ரூயி ஹில்ஸ் உத்தூர் மாவட்டத்தில் இருக்க மணிப்பூர் மாநிலத்தில் ஸ்ரூயி மலைக்கு மலை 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 சா தொடரில் இந்த பூக்கள் பூக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மேலே தான் பூக்கும். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது கீழே விழுந்து அங்கங்கே மறுபடியும் பூக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூக்களை வந்து இதை வந்து பாதுகாப்பதற்காக மணிப்பூர் மக்கள் ஐந்து நாள் திருவிழா கொண்டாடி இந்த பூக்களுடைய மகத்துவத்தை மக்களுக்கு சொல்கிறாங்க. இந்த தகவல்களோடு இன்றைக்கு முடித்துக் கொள்கிறேன். காலை வணக்கம்.